வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் திருக்கணிதப்படி நம்ம கணிச்சு சொல்லியிருக்கிறோம். எல்லா ராசி என்பர்களும் ஒரு செழுமையான ஒரு வாழ்க்கையும் ஒரு இன்பமான ஒரு குடும்ப வாழ்க்கையையும் பொருளாதார வளர்ச்சியையும் பெற்று இருக்கணும் அப்படின்னு இறைவனை ஆத்மார்த்தமா வேண்டிட்டு நம்ம இந்த பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இந்த வருட பலன்களாகப்பட்டது ஆஹ் நான்கு வருட கிரகங்களின் தன்மையை பொறுத்து குரு பகவான், சனி பகவான், அடுத்து ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய அந்த சர்ப்ப கிரகங்களின் தன்மையை பொறுத்து தான் நம்ம இந்த பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இந்த சேனல்ல முதன் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. காலபுருஷனுக்கு முதல் ராசியான இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயாவது இந்த மேஷ ராசி என்பர்கள் தனக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி செயல்பட முடியுமா அப்படின்ற மாதிரியான நிறைய ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். இந்த மேஷ ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல இவர்களுக்குனுடைய மூன்றாம் இடத்துல அந்த குரு பகவான் வருடத்தின் தொடக்கத்துல வக்ரத்தன்மை பெறுகிறார். இந்த மூன்றாம் இடத்துல இருந்து இவர்களினுடைய பாக்கியஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்வையிடுகிறார். இதனால இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு வருடத்தின் ஆரம்பத்திலேயே நிறைய ஒரு மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். இந்த வருடத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ராசி என்பர்களுக்கு ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இவர்களுக்கு விரய சனியாக இருந்தாலும் இந்த குரு பகவானின் பெயர்ச்சியும் இந்த குரு பகவானின் பார்வையும் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த ராசி அன்பர்கள் தன்னுடைய வேலை ரீதியான நிரந்தர தன்மையை பெறுவதற்கு உண்டான ஒரு தருணம். கடந்த காலத்துல வெளிநாட்டுல இருந்தா கூட அங்க உங்களுக்கு வேலையினுடைய தன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டெம்பரவரியா கிடைச்சிருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அப்படியே பெர்மனண்டா இருந்தா கூட அதுல வேலை போகக்கூடிய ஒரு தன்மைகள்லாம் இருந்திருக்கும். எப்படி இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு ஒரு வேலை பதற்றம் அப்படின்றது கடந்த இரண்டு வருடங்களாக அந்த இதுல நிறைய ஒரு மாற்றங்கள் இல்லாமலேயே இருந்துட்டு இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதற்குண்டான ஒரு நிவர்த்திகளும் அந்த வேலையில கிடைக்கக்கூடிய ஒரு நிரந்தர தன்மையும் இருக்கிறதுக்குண்டான ஒரு ஆண்டாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் இந்த ஆஹ் மேஷ ராசி என்பர்கள் தன்னுடைய அந்த வேலை ரீதியான மாற்றத்தை செய்யணும் விருப்பப்படுறவங்க தாராளமாக மாற்றம் செஞ்சுக்கலாம். ஏற்கனவே ஏற்கனவே இந்த மேஷராசி என்பர்கள் தன்னுடைய உயர் அதிகாரிகளின் தொந்தரவுகள்னால, அடுத்து பாத்தீங்கன்னா தனக்கு கீழே வேலை செய்யறவங்களின் தொந்தரவுகள்னால நிறைய பாதிப்புகளுக்கு ஆளாகி இருப்பாங்க. ஒரு வேலை நம்ம செஞ்சு ரிப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்ற பட்சத்துல அந்த இடத்துல அந்த ரிப்போர்ட்டை மறுபடியும் மறுபடியும் அதை செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருந்திருக்குமே ஒழிய பெரிய அளவுக்கு அதை பினிஷ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகளை பெறாத ஒரு நபர்களாக தான் இது பாத்தீங்கன்னா வருடம் ஒரு இரண்டு வருடங்களாக இந்த தொந்தரவு இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கும். வேலை ரீதியாக ஒரு நிம்மதியற்ற ஒரு தன்மை, அடுத்து பாத்தீங்கன்னா ஓய்வில்லாமல் வேலை செய்யக்கூடிய ஒரு நேரம், இதெல்லாமே இந்த ராசி என்பர்களுக்கு கடந்த காலத்துல அதிகப்படியாக இருந்திருக்கும். இந்த நேரத்திலையும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் பாத்தீங்கன்னா அந்த வேலை சுமை அப்படின்றது உங்களுக்கு கூடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த வேலையில ஒரு திருப்திகரமான ஒரு சூழ்நிலை அப்படின்றது இருக்கும். ஏன்னா மேலதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு இவர்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடியவர்கள் ரொம்ப ஸ்மார்ட் பண்ணி ஒரு ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணி கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அல்லது நீங்க ஒரு மேலதிகாரிகளுக்கு கீழே வேலை செய்யறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு அந்த அதிகாரிகள் ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. இப்படி அந்த அலுவலக சூழ்நிலையாகப்பட்டது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு நல்ல ஒரு திருப்திகரமாக இருப்பதற்குண்டான ஒரு தருணம். இதையும் மீறி நிறைய மேஷராசி என்பர்களினுடைய தசாபுத்திகள் ஏதாவது ஒரு தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு தசாபுத்திகளாக இருந்தது அப்படின்னா ஒரு வேலை இடமாற்றம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதுதான் அந்த ஏழரை சனி இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியாக தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். ஒருவருடைய ஜாதகத்துல நேரம் சரியில்லாத பொழுதுதான் அந்த ஏழரை சனி மேலும் வலிமை பெற்று அந்த இடத்துல இருந்து அந்த ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொந்தரவுகளை அவர்களினுடைய வேலையில கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரம். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இடத்துல வேலை மாற்றம் செய்யணும்னு நினைச்சீங்க அப்படின்னா பிஃபோர் ஜூன் அது இதுக்குள்ள நீங்க மாற்றம் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்ட் அப்படின்றது கண்டிப்பா இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த ராசி அன்பர்கள் உற்பத்தி சார்ந்த ஒரு தொழில்ல இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல அதிகப்படியாக தேக்க பொருட்களை, அதாவது ஸ்டாக் வச்சு நீங்க எந்த ப்ராடக்ட்டும் உற்பத்தி செய்யக்கூடாது. வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்டாக்கே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒன்றரை ஆண்டுகளுக்கு அப்படியே ஒரு கிடப்புல போட்ட மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு தேக்க நிலை அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். அதனால எந்த வித எந்த விதமான ப்ராடக்டை நீங்க உற்பத்தி செய்தாலும் அந்த இடத்துல பிஃபோர் அட்வான்ஸ், பிஃபோர் எல்லா ஆர்டர்ஸ் இது எல்லாத்தையுமே எடுத்துட்டு தான் நீங்க அதை தொடங்கணுமே தவிர அட்வான்ஸா இந்த பொருட்களை நம்ம ப்ராடக்டை உற்பத்தி செய்து வச்சுட்டோம் அப்படின்னா இதுக்கு உண்டான கிளையன்ட்ஸ் வருவாங்க நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இது மேஷராசி என்பவர்களுக்கு இந்த உற்பத்தி சார்ந்த தொழில்ல இந்த மாதிரியான தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். அதனால பிஃபோர் பேமெண்ட், பிஃபோர் ஆர்டர் இந்த மாதிரியான சில விஷயங்களை இந்த ராசி என்பர்கள் இந்த வருடம் கையாளக்கூடாது. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா அடுத்த ஒரு ஒன்றரை வருடத்திற்கு இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கும். அது தவிர உங்களுடைய உற்பத்தி சார்ந்த தொழில்ல அதிகப்படியான ஒரு வருமானங்களும் உங்களுக்கு தேவையான மூலப்பொருட்களினுடைய பற்றாக்குறையும் தீரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போது. இந்த ஆண்டுல ரீட்டைல் பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள், ஒரு பொருட்களை வாங்கி விற்கக்கூடிய நபர்களுக்கு வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது நீங்க அங்க இருக்கக்கூடிய ப்ராஃபிட் லெவலை கொஞ்சம் கம்மி பண்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பும் இருக்கு. இது வரைக்கும் ஒரு பிப்டீன் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல ஒரு டென் பர்சன்டேஜ் ஆகி அந்த இடத்துல உங்களுடைய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது அதே ப்ராஃபிட் மெயின்டைன் பண்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ராசி என்பர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்க போது. இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திர அன்பர்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களும் ஒரு ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அந்த ப்ரொஃபஷனல் ஜாப் பாத்தீங்கன்னா ஒரு லாயர்ஸா இருக்கலாம், இல்ல ஒரு டீச்சர்ஸா இருக்கலாம், டாக்டர்ஸா இருக்கலாம், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடிட்டர் சம்பந்தப்பட்ட ஒரு தகுதியில இருக்கலாம். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வருடம் மிக அதிகப்படியான ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய தொழில்ல அதிகப்படியான வளர்ச்சி, வெளிநாட்டு வாய்ப்புகள், உங்களுக்கு உண்டான கிளையன்ஸினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம். இப்படியாகப்பட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான பொருளாதார வளர்ச்சிகளையும் அதிகப்படியான ஒரு அங்கீகாரத்தையும் உங்களுடைய வேலையிலையும் உங்களுடைய தொழிலையும் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டம் மேஷராசி அன்பர்கள் நிறைய சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே எந்த இடத்துக்கு போக போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்டாக மாறப்போகுது. நிறைய மேஷராசி என்பர்கள் ஜுவல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வாங்கக்கூடிய ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறா தான் இருக்கும். ஏன்னா கடந்த காலத்துல அதிகப்படியான ஒரு நகைகளை நீங்க அடமானத்திற்கு வச்சு அதை மீட்டெடுக்க முடியாமல் ரொம்ப பரிதவிப்புல இருந்திருப்பீங்க. இந்த வருடம் அதற்குண்டான நிவர்த்திகள், ஒரு சிறுக சிறுக சேமிக்கக்கூடிய ஒரு நகைகள், இந்த மாதிரியாகெல்லாம் படிப்படியான வளர்ச்சி அப்படின்றது இந்த மேஷராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் மேஷராசி பெண்கள் தன்னுடைய தொழில்ல ரொம்ப கவனத்தோட இருக்கணும். மற்றவர்களின் பேச்சை கேட்கக்கூடாது. அப்படி கேட்டீங்க மூன்றாவது நபர் தலையீடு, நீ இந்த இது பண்ணுனா நல்லா இருக்கும், இப்படி பண்ணுனா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியாக மற்றவர்களினுடைய அட்வைஸை கேட்கும் போதும் மற்றவர்களினுடைய தலையீடு இருக்கும் போதும் பெண்கள் இந்த ஆண்டு மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஆனால் உங்களுடைய கலத்திரம், அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து செய்யறாங்க ஒரு தொழில் அப்படின்னா அதை தாராளமா பண்ணிக்கலாம். அதுல எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வராது. மூன்றாவது நபர் தலையீட்டுனால பெண்களினுடைய வாழ்க்கை மிகவும் சின்னாபின்னமாக போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு பதவி உயர்வு, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம், உங்களுக்கு தேவையான அந்த வேலை அமைப்புகள், இது எல்லாமே இது வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த வேலையை விட அந்த கிடைத்த வேலையை போய் நீங்க செய்து ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த வேலையில ஒரு திருப்திகரமான ஒரு சூழ்நிலையை இந்த மேஷ ராசி பெண்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போது. இந்த காலகட்டம் விளையாட்டு துறையை சார்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்துட்டு இருக்குது. அதுவும் அந்த வாய்ப்புகளை தேடி நீங்க பயணிக்கும் போது அந்த வாய்ப்புகள் வெற்றிகளாக மாறுவதற்குண்டான ஒரு தருணம். நிறைய பயிற்சி எடுக்கிற, நிறைய ஒரு கோச்சிங் போயிட்டு இருக்கிற, ஆனாலும் எனக்கு எந்த ஒரு சான்சஸும் கிடைக்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு எனக்கு அந்த இடத்துல ஒரு மிஸ் ஆயிடுது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு, விளையாட்டு துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் ஒரு பொன்னான வருடமாக இருக்கும். ஏன்னா அந்த குரு பகவான் எல்லாம் பாத்தீங்கன்னா மூன்று நான்கு ஐந்து இந்த மாதிரியான இடங்களை கடக்கும் போது அந்த வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு ஒரு துரிதமாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய கடின உழைப்பு வெற்றிகளாக மாறுவதற்குண்டான ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போது. இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய வயது மூத்தோர்கள் இவர்களினுடைய உடல் நலன்ல சின்ன சின்ன ஒரு அஹ் குறைபாடுகள் இருந்தாலும், ஏதோ ஒரு தொந்தரவுகள் அடிக்கடி வந்து போனாலும் அது பெரிய அளவுக்கு சீரியஸா மாறாது. எந்த விதமான ஒரு ஆப்ரேஷனும் இருக்காது. உங்களுடைய உடல் நலன்ல ரொம்ப ஹெல்த்தியா இருப்பீங்க. உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களையும் ரொம்ப கண்ட்ரோலா இருப்பீங்க. நிறைய மேஷராசி அன்பர்கள் யோகா சம்பந்தப்பட்ட பயிற்சி முறைகளை எடுத்து இந்த ஆண்டு ஒரு நலமுடன் வாழ்வதற்கு உண்டான ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்கள்ன்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த ஏழரை சனி, அடுத்து ராகு கேதுக்களினுடைய ப கோச்சார நிலவரங்கள், இதெல்லாம் ரொம்ப மோசமான ஒரு நிலையை கொடுத்தாலும் கூட உங்களுடைய தசாபுத்திகள் நல்லா இருந்தது அப்படின்னா இந்த கோச்சார கிரகங்கள் பெரிய அளவுக்கு உங்களை பாதிப்பை ஏற்படுத்தாது. அதனால அதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நீங்க புதிதாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்க அதற்குண்டான முடிவுகளை தாராளமா எடுக்கலாம். அந்த மாதிரியாக கான்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.